Welcome to TNPSC GK Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ் சர்வதேச ஆண்டுகள். 2025ஆம் ஆண்டில் மட்டும் 4 வெவ்வேறு தலைப்புகளில் சர்வதேச ஆண்டுகள் கொண்டாடப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையினால் அறிவிக்கப்பட்டிருக்க அந்த 4 வெவ்வேறு சர்வதேச ஆண்டுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக சர்வதேச கூட்டுறவு ஆண்டு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுகள் மூலம் சிறப்பான உலகத்தை உருவாக்கலாம். இரண்டாவதாக சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டு. இதில் மேலும் ஒரு குறிப்பிடத்தகுந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துலேருந்து மார்ச் 21ஆம் தேதி உலக பனிப்பாறைகள் தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு யூஎன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக சர்வதேச அமைதி மற்றும் நம்பிக்கைக்கான ஆண்டு. நான்காவதாக சர்வதேச குவாண்டம் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டு. 2022ஆம் ஆண்டிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி உலக குவாண்டம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் யூஎனோட இன்டர்நேஷ்னல் இயர்ஸை பற்றி கொஷின்ஸ் நிறையா கேட்குறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் இயர்ஸ் எந்தெந்த வருஷத்தில் எந்தெந்த தலைப்பில் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.